நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? உன்னை படைத்த கடவுளை நேசித்தால் நீ நல்லவன், உன்னை கெடுக்கும் சாத்தானை நேசித்தால் நீ கெட்டவன். உன்னை படைத்த கடவுளை நேசித்தால் நீ நல்லவன், உன்னை கெடுக்கும் சாத்தானை நேசித்தால் நீ கெட்டவன். நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவனா நீ கெட்டவனா? உனது அயலானை நேசித்தால் நீ நல்லவன், உனது அயலானுக்கு தீமை செய்ய நினைத்தால் நீ கெட்டவன். உனது அயலானை நீ நேசித்தால் நீ நல்லவன், உனது அயலானுக்கு தீமை செய்ய நினைத்தால் நீ கெட்டவன். நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? பிறரை கனப்படுத்த முந்தினால் நீ நல்லவன், பிறரை கனவீனம் பண்ணினால் நீ கெட்டவன். பிறரை கனப்படுத்த முந்தினால் நீ நல்லவன், பிறரை கனவீனம் பண்ணினால் நீ கெட்டவன். நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? பிறருக்காக பிரார்த்தித்தால் நீ நல்லவன், பிறர் கெட வேண்டும் என்று நினைத்தால் நீ கெட்டவன். பிறருக்காக பிரார்த்தித்தால் நீ நல்லவன், பிறர் கெட வேண்டும் என்று நினைத்தால் நீ கெட்டவன். நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? கடவுள் வருகைக்காக காத்திருந்தால் நீ நல்லவன், கடவுளை தூசித்து உன்னை கெடுத்தால் நீ கெட்டவன். கடவுளின் வருகைக்காக காத்திருந்தால் நீ நல்லவன், கடவுளை தூசித்து உன்னை கெடுத்தால் நீ கெட்டவன். நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? தமிழனே இந்தியனே நீ நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவன் என்றால் உயர்த்தி காட்டு, கெட்டவன் என்றால் கழிச்சு கட்டு. நல்லவனா நீ கெட்டவனா? நல்லவனா நீ கெட்டவனா?